சின்னத்திரை ரியாலிட்டி ஷோக்கள் மூலம் புகழ்பெற்ற நடிகர் பாலா தற்போது வெள்ளித்திரையிலும் சிறு சிறு கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்து வருகிறார். சட்டென கவுண்டர் அடிக்கும் அவருடைய துடிப்பான பேச்சு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பிரபலமானார். ஆனால் அதைவிட இப்பொழுது பிரபலமாக உள்ள ஒரு விஷயம்தான் அவர் பொதுமக்களுக்கு செய்து வரும் உதவிகள். ஏற்கனவே பல மலை கிராம மக்களுக்கு உதவும் வகையில் இலவச ஆம்புலன்ஸ்களை அவர் வாங்கி பரிசளித்து வருவது பலர் மத்தியில் பெரும் பாராட்டுகளை பெற்றுள்ளது. இந்த நிலையில் சென்னை மக்கள் மிக்ஜாம் புயலால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒவ்வொருவருடைய வீடு தேடி சென்று ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோடு பலருக்கும் பல்வேறு உதவிகளை செய்து வரும் KPY Bala அரசியல் தலைவர்கள் பலரும் பாலாவின் இந்த செயலுக்கு பாராட்டு குவித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் செங்கல்பட்டு அருகே உள்ள கிராம மக்களின் வேண்டுகோள் இணங்க சுமார் மூன்று லட்சம் ரூபாய் செலவு குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை அமைத்து கொடுத்துள்ளார். இதுகுறித்து பாலாவிடம் மனு கொடுத்து வெறும் பத்து நாட்கள் ஆன நிலையில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அவர் அமைத்து கொடுத்ததாக கிராம மக்கள்கள் அவரை பாராட்டி வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய நடிகர் KPY Bala அவர்கள், செங்கல்பட்டு அருகே உள்ள அந்த கிராம ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு ராஜேஷ் அவர்கள் தங்கள் ஊரில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதை சரி செய்து தர முடியுமா என தன்னிடம் கேட்டதாக அவர் கூறினார். என்னையும் மதித்து இந்த ஊர் மக்கள் ஒரு மனுவை எழுதி அதில் பலர் கையொப்பமிட்டு எனக்கு அனுப்பியது என்னை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. மேலும் அப்பகுதியில் வரும் தண்ணீரை குடிப்பதால் பலருக்கு சிறுநீர் கோளாறுகள் ஏற்படுவதாகவும் தான் கேள்விப்பட்டேன். மேலும் அதனை எத்தனை நாட்கள் முடிக்க முடியும் என்று யோசித்தேன். உடனே அவர்களுக்கு உதவ எண்ணி தற்போது இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைத்தேன் என்று KPY Bala செய்தியாளரிடம் தெரிவித்தார். இந்த செயலுக்கு பெரிதும் மக்கள் இவரை பாராட்டி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க.